அனைவரும் ஆனந்தமாய் வாழ்வர் இதோ எந்த தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே இதோ எந்த தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே பாச உள்ள பால்வையிலே கடவுள் வாழ்கிறார் அவர் கருணை உள்ள நெஞ்சினிலே கோவில் கொள்கிறார் பாசம் உள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறார் அவர் கருணை உள்ள நெஞ்சினிலே கோவில் கொள்கிறார் இதோ எந்த தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே அவன் பூவிரியும் சோலையிலே மனப்பான் பூங்குயிலின் தேன் குரலில் இருப்பான் குளிர் மேகமென தாகத்தையே தணிப்பான் தளிர் கொடி விலையும் கனிகளிலே இருப்பான் பாசம் உள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறான் அவன் கருணை உள்ள நெஞ்சினிலே கோயில் கொள்கிறான் இதோ என் தன் தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்